இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு. கொஷின் பாருங்கள். F such that N to N என்ற சார்பானது f of x equal three x plus two comma x belongs to N என வரையறுக்கப்பட்டால் மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணின் நிழலுருக்களை காண்க. அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி மூணின் முன்னுருக்களை காண்க. அம்மா பார்த்தீங்கன்னா சார்பின் வகையை காண்க. இப்போது என் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு எக்ஸ் பிலாங்ஸ் டு என் கொடுத்தாங்க, நேச்சுரல் நம்பர்ஸ்னு கொடுத்தாச்சு. எப்போ கண்டுபிடிக்கிறதுன்னு அதுக்கான ஃபார்ம் பார்த்தீங்கன்னா f of x equal three x plus டூன்னு கொடுத்துட்டாங்க அவங்களே. இப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? ஒன்று கமா ரெண்டு கமா மூணின் நிழல் உருக்களை காண்க. அப்போது ஒன்று கமா ரெண்டு கமா மூணோட நிழல் உரு கேட்டிருக்காங்கன்னா இப்போ கொடுத்துக்கிறது என்னவாக இருக்கும்? அதுக்கான முந்நூறு எக்ஸாக இருக்குமா இது? அப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ நிழலுருன்னா இப்போ கொடுத்துருக்கிற எல்லா பாயிண்ட்டுமே வந்து எக்ஸு, எக்ஸுக்கானது. இப்போ எக்ஸை வச்சு ஒய் நம்ம கண்டுபிடிக்கலாமா? அப்போது f of x equal three x plus two. First நான் ஒன்று கொடுத்துருக்காங்களா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்று எனில், இப்போ ஒன்றுங்க அப்ளை பண்ணும்போது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் உங்கள் ஒன்று கொடுக்கலாமா? கொடுத்தாங்க என்ன வரும்? ஒன்று ஈக்குவல் மூணு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ஒன்றா ப்ளஸ் ரெண்டு, மூணு இன்ட்டு ஒன்று மூணு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் அஞ்சு. சரிங்களா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு எனில் ரெண்டுன்னும் போது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ரெண்டுன்னு வருமா? ஈக்குவல் மூணு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் ரெண்டு கொடுப்போமா? ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ப்ளஸ் ரெண்டு கூட்டினா எவ்வளோ? எட்டு. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் மூணு எனில் எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக மூணு அப்ளை பண்ணலாமா? ஈக்குவல் மூணு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் மூணு போடும்போது மூணு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? ஈக்குவல் ஒன்பது ரெண்டையும் கூட்டினா பதினொன்று. இப்போது த ஃபோர் ஒன்று கமா ரெண்டு கமா மூணின் நிழலுருக்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நிழலுருக்கள் அஞ்சு கமா எட்டு கமா பதினொன்று. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க ரெண்டாவது சப்டிவிஷன் இருபத்தி ஒன்பதுக்கும் ஐம்பத்தி மூணுக்கான முந்நூறு கேட்டிருக்காங்க. அப்போது இருபத்தி ஒன்பதுக்கும் ஐம்பத்தி மூணுக்கும் முந்நூறு கேட்டிருக்காங்கன்னா அப்போது இந்த நம்பர் என்னவாக இருக்கும்? நிழலுருவாக இருக்கும். ஏன்னா இப்போது இங்கேருந்து இங்கே இது வந்து முந்நூறு, இது வந்து நிழலுரு. சரிங்களா? இப்போ இங்கேருந்து இதை எடுக்கும் போது நிழலுருன்னு சொல்லுவோம், இங்கேருந்து இதை சொல்லும் போது முந்நூறுன்னு சொல்லுவோம். அப்போ முந்நூறு கேட்டிருக்காங்கன்னா இப்போ கொடுத்துருக்கிற பாயிண்ட் என்னவாக இருக்கும்? ஒய்யாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஒய்யினாலும் ஒன்று தான், எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒன்று தான். சரிங்களா? அப்போது f of x equal three x plus two. First இங்கே இருபத்தி ஒன்பதுன்னு அப்ளை பண்ணும்போது இதுக்கான எக்ஸ் மதிப்பு நமக்கு கிடைக்குமா? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஃபஸ்ட்டு இருபத்தி ஒன்பது சரிங்களா? இருபத்தி ஒன்பது த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ. நமக்கு எக்ஸ் த்ரீ எக்ஸ் வேணும். ஃபஸ்ட் இந்த த்ரீ எக்ஸ் வச்சுட்டு இந்த ப்ளஸ் ரெண்டு வச்சு மைனஸ் ரெண்டாக மாறுமா? இருபத்தி ஒன்பது மைனஸ் ரெண்டு ஈக்குவல் த்ரீ எக்ஸ். கழிச்சா எவ்வளோ வரும்? இருபத்தி ஏழுன்னு வருமா? ஈக்குவல் மூணு எக்ஸ். நமக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். எக்ஸை வச்சுட்டு மூணு போச்சுன்னா பெருக்கலுக்கிறது வகுத்தில் வரும், மல்டிப்ளேஷனுக்கிறது டிவிஷனில் வருமா? இப்போது இருபத்தி ஏழு பை மூணு ஈக்குவல் எக்ஸ். ஒன்று மூணு ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் எவ்வளோ? ஒன்பது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போ ஐம்பத்தி மூணு இருக்கா? Same f of x equal three x plus two. இப்போது இந்த இடத்துல வந்து எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக முன்ன இருபத்தி ஒன்பது கொடுத்தோமா, இப்போது ஐம்பத்தி மூணு கொடுக்க போகிறோம். ஐம்பத்தி மூணு equal three x plus two. இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக்க ரெண்டு மைனஸாக மாறுமா? அப்போ ஐம்பத்தி மூணு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் மூணு எக்ஸ்னு வருமா? ஐம்பத்தி மூணு ரெண்டு கழிச்சா ஐம்பத்தி ஒன்று ஈக்குவல் மூணு எக்ஸ். நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். இப்போ இந்த பக்கம் பெருக்கில் இருக்கிற மூணு வந்து வகுத்தில் வருமா? ஐம்பத்தி ஒன்று டிவைட் பை மூணு ஈக்குவல் எக்ஸ். ஒரு மூணு மூணு ஒரு மூணு ரெண்டு ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ எக்ஸ் ஈக்குவல் பதினேழு. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இருபத்தி ஒன்பதின் முந்நூறு பார்த்தீங்கன்னா முந்நூறு எவ்வளோன்னா ஒன்பது. அதே போல் ஐம்பத்தி மூணின் முந்நூறு என்ன பதினேழு. சரிங்களா? அடுத்து பாருங்க தேர்ட் சப்டிவிஷன். இப்போது சார்பின் வகை கேட்டிருக்காங்களா? இப்போ சார்பின் வகை போது இப்போ எடுத்து பாருங்கள். இப்போ எக்ஸுக்கு ஒன்றுன்னா ஒயில் அஞ்சு, எக்ஸ் ரெண்டுன்னும் போது ஒயில் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு, எக்ஸ் மூணுனா பதினொன்று, இந்த மாதிரி எக்ஸட்ரா போயிட்டே இருக்குமா? அப்போது இதில் இருக்க அந்த எல்லா இப்போது ஏ ஏவில் இருக்க எல்லா உறுப்புக்குமே பியில் வந்து நிழல்வு இருக்குது. அப்போ எப்படி எடுத்து எல்லான்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பகத்தில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழலுருக்கள் உள்ளன. ஏன்னா எல்லாத்துக்குமே அதுக்கு தகுந்தாப்புல நிழலுரு இருக்குது. எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். அப்போ இதனுடைய துணை மதிப்பகம், இப்போ மதிப்பகம் அவங்க கொடுத்துருந்தாங்களா ஒன்று ரெண்டு மூணு எட்டு. இப்போ துணை மதிப்பகம் நாங்கள் கண்டுபிடிச்சோமா? எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ் தான். அப்போ என். சரிங்களா? அதுலேருந்து வீச்சகம் எஃப் எடுத்து எழுதும்போது என்னென்ன எப்படி எடுத்து எழுதுவோம்? அஞ்சு கமா எட்டு கமா பதினொன்று நம்ம எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும், பத பதினாலு இப்படின்னு போயிட்டே இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தகு உட்கணம். அப்போது எஃப்ன்றது வந்து மேல் சார்பு கிடையாது. ஏன்னா எக்ஸட்ரா நமக்கு பியில் இருக்க எல்லாத்துக்குமே ஏழு இருக்கணும். பட் ஏழு வந்து ஒன்று ரெண்டு மூணு முடிச்சுட்டாங்க. தகு உட்கணம் போது அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு பதினேழு எக்ஸட்ரா போயிட்டே இருக்குதா? அப்போது இது மேல் சார்பு இல்லை, உட்சார்பு. அதே போல் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. சரிங்களா? இது எடுத்து எழுதிக்கோங்க.